ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
எங்க மாமாங்க. நீங்க யாரு?
யாருன்னே தெரியலப்பா.
ஏ நீ மாமா, எங்க மாமா?
ஏய் நான் இல்ல.
மாமா மாமா, ஏய் ஏய், யாருக்காக எங்க அம்மாவை யாருன்றிவியா நீ?
தெரியலப்பா.
என்ன தெரியல? எப்படி தெரியல?
ரமேஷா, யோ போயா கம்முன்னு.
என்னாச்சு? ஏன்?
யார் ரமேஷ்? ஓ போயா கம்முன்னு தூர.
நீ எங்க என்னடா போற?
ஓ மண்டை கூட ராத்தாத, கம்முன்னு தூர போயிடு.
நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம். நம்ம உறவு ஆயிர காலத்து பயிறு. எங்க போற நீ? நில்லு.
என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
வீட்டுக்கு போலாம் வா.
நோ
இரு, நில்லு நில்லு நில்லு.
எங்க கேமராவே காணோம்.
அம்மா தன்வீர் மாமா, எங்க போறது? உன்னை விட்டு நான் இங்க எங்க போறது? எங்க போறது? எங்க போவேன் மாமா? அங்க வீட்டுல கோச்சிக்கிட்டு இங்க வந்துட்டு பீச்சுக்கு. வா வீட்டுக்கு போலாம் வா. டென்ஷன் ஆகாதடா.
யாருன்னு தெரியாது சாமி, கம்முன்னு போ.
டேய் அண்ணன்டா.
எனக்கு அண்ணனே இல்லை, கம்முன்னு போறியா? யோ எனக்கு அண்ணனே இல்லை, என்ன பிபி ஏத்தாத நீ.
இந்த வயசுல பிபி வந்துச்சுடா உனக்கு?
யோ போயா தூரத்தை.
பிபியா உனக்கு?
யாரு நீ?
கடவுள் வாழும் கோவினிலே கற்பூர தீபம். தாத்தா எங்க போற?
எங்கேயும் போகல, எங்கள் வீட்டில்.
வீட்டுல எல்லாம் தேடிட்டு இருக்காங்க, நீ என்ன எங்க இருக்க?
எங்க
வீட்டுல, நம்ம வீட்டுல.
நம்ம வீடுன்னா
பேரன் தாத்தா, நம்ம வீடு என்னன்ற கொஞ்ச நேரத்துல.
என் பொண்ணுங்க கடைக்காரிக்கு போயிருக்கு.
தாத்தா நம்ம வீட்டுக்கு போலாமா? நீ என்ன இப்ப எங்க என்ன பொண்ணு கிண்ணுன்ற? அம்மா வீட்டுல இருக்குது பொண்ணுன்ற நீ
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பார்ப்போம்? இப்போ வரமாட்டே நீ?
ஆ இப்பயா?
வரமாட்ட. வீட்டுக்கு வருவியா மாட்டியா?
இப்பயா?
ஆமா.
கடைக்காரிக்கு போயிருக்காங்க, அவங்க வரட்டும்.
அவங்க வந்தா கூட்டின்னு போயிடலாமா?
கடைக்காரிக்கு போயிருக்காங்க அவங்க.
யார் போயிருக்கா?
என் மருமகன், என் மாவ, என் பேத்தி 3 பேர்.
அவங்க யாரு?
முக்கிய உறவினர்கள்.
உறவினர்களா? எனக்கு புரியல. அப்ப எங்க அம்மா யாரு?
யாரும்
யாரோவா? யாருக்காக எங்க அம்மாவை யாரோன்றிவியா நீ?
தெரியலப்பா.
என்ன தெரியல? எப்படி தெரியல? எப்படி தெரியல? யார் தாத்தா அவங்க? அங்க வீட்டுல கோச்சிக்கிட்டு இங்க வந்துட்டு பீச்சுக்கு.
போகிறவங்களா? நான் கோச்சிக்கல.
வா வீட்டுக்கு போலாம் வா. இரு தாத்தா. தாத்தா தாத்தா இரு இரு.
கம்பெனி இருப்பா.
நீ வரல, நான் வரல, நீ வரல, நான் போக மாட்டேன் தாத்தா.
இங்கே இல்லை, இதோ வராங்க.
தாத்தா நான் போக மாட்டேன், வீட்டுக்கு வா தாத்தா.
எங்கே வரலன்னு வரேன் வரேன் போ.
நான் வாங்கி கொடுத்தாதா, பசிக்குது தாத்தா.
எது என்கிட்ட காசு இல்லை, 4 ரூபாயா 3 ரூபாயா கிடக்கு.
சரி உனக்கு எதாவது வேணும்னா சொல்லு, நான் வாங்கி தரேன். வா வா, ரொம்ப சாப்பிடலாம்.
வேணாம் வேணாம்.
எங்கே போகிற தாத்தா? நம்ம வீட்டில் அவ்வளோ பெரிய வீடை விட்டு பீச்சில் 3 ரூபா விஷ்ணு சுற்றிட்டு இருக்க.
இல்லை போயிருக்காங்க, அவங்க வருவாங்க.
அதான் யாருன்ற நான் அப்போலேருந்து உங்ககிட்ட.
என் மகன்
அப்போ எங்கள் அம்மா யாரு? எங்கள் அம்மா யாரு தெரிலன்ற ஒரு சண்டை வந்து அப்படியே தெரிலன்றிவியா?
தெரியலையா?
அம்மாவை தெரிலன்றியா? வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு தெரியுமா?
சரி
என்ன சரி சரி, என்ன சரி சரி.
சரி, அழுவாத அழுவாத
நான் பேரெல்லாம் இல்லை தாத்தா. என் தாத்தா இங்கே வா தாத்தா.
பயப்படாத, ஹாய் சொல்லு. மன்னிச்சிருங்க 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 மன்னிச்சிருங்க. என் பேர மாதிரி நினச்சிக்கோங்க சரியா? ஒரு பப்ளிக் எக்ஸ்பெரிமெண்ட்டு. இந்த மாதிரி தெரியாதவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட பேசினாங்கன்னா நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்றது தான் எடுக்கிறோம். ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க சரியா? ஏதாச்சும் வேணுமா உங்களுக்கு?
வேணாம்.
மன்னிச்சிருங்க. நீங்களாம் தேடுறது ஒன்று.
யாரு?
வீட்டில் அம்மா தேடிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுற நீ?
ஓ போனா கம்முன்னு தூர.
ஏன்னா
யாரு? யார் நீ?
உன் தம்பிடா நீ.
ஓ
என்ன என்ன நீ யாருங்க இவங்க? யார் இவரு?
இந்த பையன் யார் நீ?
என் தம்பிடா.
உன் தம்பி பேர் என்னது?
டேய் ரமேஷ்.
ரமேஷா? யோ போயா கம்முன்னு.
என்னாச்சு? ஏன்
யார் ரமேஷ்? ஓ போயா கம்முன்னு தூர.
நீ எங்கடா என்னடா போற?
ஓ மண்டை கூட ராத்தாத, கம்முன்னு தூர போயிடு.
டென்ஷன் ஆகாதடா.
நீ யாருன்னு தெரியாது சாமி, கம்முன்னு போ.
டேய் அண்ணன்டா.
எனக்கு அண்ணனே இல்லை, கம்முன்னு போறியா?
டேய் ஒரே ஒரு சண்டை வந்துருச்சுன்னா அண்ணனே இல்லைன்றியடா.
மண்டை கோளாறு ஆகாத, காலியாகும். யோ வெறும் பேத்தாதியா போயா.
அண்ணன்டா.
யோ எனக்கு அண்ணனே இல்லை, என்ன பிபி ஏத்தாத நீ போ.
இந்த வயசுல பிபி வந்துச்சுடா உனக்கு?
யோ போயா தூரத்தை வாத்தா.
பிபியா உனக்கு?
யார் நீ?
அண்ணன்டா.
தேவையில்லாத பண்ணாத, கிளம்பு.
சுரேந்திரன் நான் உங்ககிட்ட பேரை.
சாவு வச்சிருங்க, கிளம்பு கிளம்புன்னு.
டேய் மனசே கஷ்டமா இருக்குடா, மனசு கஷ்டமா இருக்குடா.
பண்ணாவும் பிரச்சனை? ஆ பண்ணாவும் பிரச்சனை?
டேய் இப்பெல்லாம் கோவப்பட மாட்டடா, இப்பெல்லாம் கோவப்பட மாட்டடா,
யார் நீ? யார் நீ? யார் நீன்னு கேட்டேன். தூரம் போ.
இப்பெல்லாம் கோவப்பட மாட்டடா.
பின்னாடியே வந்தால் டென்ஷன் ஆகிடுவேன்.
சார் ப்ரோ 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு கேமரா அங்கே ஒரு கேமரான்னு இருக்கு.
யோ பிராங்கானா? நான் படம் மாறினா நீ.
டேய் எங்கெல்லாம்டா தேடுறது உன்னை?
क्या? नो तमिल मालूम।
किधर ढूंढना है तुझे?
किधर?
मेरा भाई है ना तू?
नहीं।
माँ उधर रोती है रे, रोती है मामा।
अरे मैं तुम्हारा भाई नहीं है।
जा घर जा, जा आ घर जा।
अरे नहीं, अरे मैं तुम्हारा भाई नहीं है।
नहीं नहीं है।
नहीं।
சரி கேமரா இருக்கு, கேமரா है। மாமா இங்க என்ன பண்றீங்க
யாரு?
மாமா? தன்வீர் மாமா,
ஆ,
தன்வீர் மாமா
யாருன்னே தெரியல எனக்கு.
எங்க மாமாங்க. நீங்க யாரு?
யாருன்னே தெரியலப்பா.
ஏ நீ மாமா எங்க மாமா?
ஏய் போங்கிறோம்ல, யாருன்னே தெரியும்.
மாமா மாமா தன்வீர் மாமா, திருச்சி.
நீ என்ன திருச்சியில்? நாங்கள் இல்லை, நான் சேலம்.
திருச்சியிலேருந்து சேலம் பக்கம் தானே மாமா?
நான் இல்லை. ஏய் போங்கிறோம்ல,
மாமா தன்வீர் மாமா எங்க போறது?
போமன்னாந்தாண்டா
உன்னை விட்டு நான் இங்க எங்க போறது?
பார்க்குறியா?
எங்க போறது? எங்க போவேன் மாமா? எங்க மாமா போற? வீட்டுல எல்லாம் தேடிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க.
ம்.
வீட்டுல எல்லாம் தேடுறாங்க மாமா. கோச்சிட்டு வந்துருவியா சண்டைன்னா? ஊர்ல இருந்து ஓடி வர மாமா, உன்னை கண்டுபிடிக்க நானு.
ஊர்ல?
ஆ
எந்த ஊர்?
ஏன் எதுக்கு? யாருங்க இவரு?
நீங்கள் ஏனுங்க?
யாரு?
நீங்கள் ஏனுங்க?
மாமா, உங்க அக்கா பையன்.
தெரியாத எங்களுக்கு.
என் மூஞ்ச என்னை தூக்கி வளர்த்திய மாமா நீ.
தெரியாத.
தெரியாதா?
ஆமாம்.
அம்மா, நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம், நம்ம உறவு 1000 காலத்து பயிர்.
போங்க போங்க.
எங்க போற நீ? நில்லு,
என்ன உங்களுக்கு என்ன வேணும்?
நீ தான் வேணும். எதுக்கு உனக்கு கல்யாணமா பண்ண முடியும்? உனக்கு தான் கல்யாணமாயி வீட்டில் உன் பொண்டாட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கியா, அழுவுதியா?
ஓ, என்ன பிரச்சனை உங்களுக்கு அண்ணா?
எவ்வளோ வருஷம் கழிச்சு பார்க்குறது தெரியுமா?
போலீஸு கூப்பிடுவேன் இப்போ. ஃபோன் பண்ணி
போலீஸ் கூட பார்த்துக்கலாமா? நான் எங்க மாமியா கூப்பிடவா?
கூப்பிடுங்களா?
மாமியா கூப்பிடவா?
ஆ, கூப்பிடு. அப்பலே
ஹிந்தியில் ஹிந்தி அவருக்கு பாம்பேல போய் செட்டில்.
ஓ போங்க, சொன்னால் கேட்க மாட்டேன், போங்க. அப்படியே சொல்லக்கூடாது, சரியா?
சரி, அப்படியே கேமரா இருக்கு, அங்கே ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க.
பாய்.
Okay, it's just a normal prank. Okay, thank you. Sorry sorry. வீட்டிலெல்லாம் தேடிட்டு இருக்காங்க, இங்கே என்ன மாங்காய் சாப்பிட்டு சுற்றிட்டு இருக்க? घर में सब ढूंढ रहे हैं तुझे,
अरे कोई नहीं ढूंढ रहा है मेरे को।
माँ ढूंढ रही रे।
तो आप प्रैंक कर रहा है यार।
मेरा भाई है वो, भाई मेरा भाई है वो, मेरा भाई तू बॉम्बे
तुम किधर से? मैं भाई हरियाणा से हूँ यार। क्या माल का माल कर रहा है? मैं हरियाणा से हूँ, पागल क्यों बन रहा है?
चेन्नई के गुरे आया। खड़ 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 खड़, हरियाणा से हूँ मैं, प्रैंक से हूँ।
अरे भाई मैं हरियाणा से हूँ। हाँ हरियाणा से हूँ।
வாடா.
ப்ரோ நீ யாரு?
யாரா சண்டை வந்தா அண்ணன், சண்டை வந்தா அண்ணன் யாருன்னுவியா?
ப்ராங்க் பண்ணாதீங்க ப்ரோ.
எதுக்கு ப்ராங்க் பண்றாங்க உன்ன? ஆ, சண்டை வந்தா அண்ணன் யாருன்றுவியா? யார் ப்ரோன்ற?
யாரு ப்ரோ நீங்க?
உன் அண்ணன்டா.
இல்ல ப்ரோ, நீங்க ப்ராங்க் பண்ணாதீங்க ப்ரோ.
ஆ, எதுக்கு ப்ராங்க் பண்றோம்? வா, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா.
இல்ல விடு. நோ, அட போது ப்ரோ.
இரு, நில்லு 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 நில்லு, உன்னை விட மாட்டேன் நான்.
ஏ விடு ப்ரோ. எங்க கேமராவே காணோம்.
அம்மா வீட்டில் தேடுறாங்க, நீ என்ன பண்ண?
அந்த இருக்காங்க கேமரா காட்டுங்க.
யார் அது? கேமராவா அது?
ஆமா நான் பார்த்துட்டேன்.
ஏய்,
இதோ பார்க்குறேன்.
வீட்டில் எல்லாம் தேடிட்டு இருக்காங்க, இங்கே எங்கே சுற்றிட்டு இருக்கீங்க நீங்கள்? இருங்க, என்ன எங்கள் மாமா?
போப்பா போப்பா போப்பா.
இருங்க இருங்க அண்ணா, எங்கள் மாமாண்ணே அவரு,
இருங்க இருங்க இருங்க. நான் இல்லையா, வேற ஆளு. யார் நீங்க? நான் இல்லப்பா, நான் இல்லப்பா, நான் இல்லப்பா, உங்க மாமன் இல்லப்பா. போப்பா போப்பா.
எங்கள் மாமாண்ணே.
இல்ல இல்ல மாமலாம். போப்பா
நீ உங்களுக்கு என்ன? எங்கள் மாமா கூட எங்களுக்குள்ள 1008 இருக்கும், உங்களுக்கு என்ன வந்துச்சு?
தம்பி போப்பா, தம்பி போப்பா.
நீங்கள் நில்லுங்க நில்லுங்க. நீங்கள் ஏன் நின்று பேசுங்கண்ணே மாமா, நின்று பேசு மாமா.
ராஜா நான் இல்லப்பா, உங்க மாமா இல்ல ராஜா. சார் வாங்க சார்.
ஒரு 5 மாமா.
தம்பி கம்மிருப்பா, ஏன்பா டிஸ்டர்ப் பண்ணாங்க, போப்பா.
கேமரா ப்ரோ, ஐயா அங்கே பாருங்க ஐயா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.